அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
பொறாமை கண் கொண்டு பார்க்கலானார். பொறாமை ஒரு கொடிய தீய நோய். ஒரு மனிதனையும் மனித உறவுகளையும் அரித்துவிடும், அழித்துவிடும். காயின் பொறாமை சொந்த இரத்தமான ஆபேலை அநியாயமாய் கொன்றது. யாக்கோப்பின் புதல்வர்கள் பொறாமை சொந்த இரத்தமான யோசேப்பை பாழும் கிணற்றில் தள்ளியது, அடிமையாய் விற்க வைத்தது. சவுல் கொன்றது ஆயிரம் பேர், தாவீது கொன்றதோ பதினாயிரம் பேர் என்ற புகழ் ஒளி சவுலுக்கு பிடிக்கவில்லை. தாவீதின் மீது பொறாமை கொண்டான். அந்த பொறாமை தாவீதை கொலை செய்ய அளவிற்கு சென்றது. செபதேயுவின் மனைவி தன் பிள்ளைகள் இருவரை அரியணையின் வலப்புறம் இடப்புறம் அமர அனுமதி கேட்கும் பொழுது மற்ற சீடர்கள் அவர்கள் மேல் பொறாமை கொண்டார்கள். இதுவரை அவர்களுக்குள் இருந்த நல்ல உறவு, தோழமை மறைந்து போகிறது. ஆண்டவர், எங்கள் வாழ்க்கையிலும் பிறரின் வளர்ச்சியைக் கண்டு, நல்ல வாழ்க்கையைக் கண்டு, நல்லது செய்யும் நல்ல உள்ளத்தைக் கண்டு பொறாமைப்படுகிறோம். அவர்களை நற்பெயரை கெடுக்க விரும்புகிறோம். தீமை செய்ய செய்கின்றோம். அவர்கள் மேல் இல்லாதது பொல்லாதது பழிகளை சுமத்துகிறோம். பொறாமை குணத்திலிருந்து நாங்கள் வெளியே வந்து நல்ல மனதோடு உறவுகளோடு வாழ அருள் தாரும் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.